வணக்கம். கிராம ஊராட்சிகளில் சொத்து வரி எப்படி நிர்ணயம் செய்கிறாங்க, எப்படி கலெக்ட் பண்ணுறாங்க என்பதை பற்றிய தமிழக அரசினுடைய சமீபத்திய ஒரு முக்கியமான சுற்றறிக்கை கடிதத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. இந்த வீடியோ முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா கிராம ஊராட்சிகளின் சொத்து வரி பற்றிய முழுமையான ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். இங்க பாருங்க, இந்த சுற்றறிக்கை கடிதம் வந்து ஆணையர் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்கம் வந்து யாருக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்னா மாவட்ட ஆட்சித்தலைவர், அனைத்து மாவட்டங்கள், சென்னை நீங்களாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொருள் பாருங்க, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை, கிராம ஊராட்சி நிர்வாகம், சொத்து வரி விரிவான வழிகாட்டுதல்கள் தொடர்பாக அப்படிங்கிறது தான் சுற்றறிக்கை கடிதம். சொத்து வரியை மதிப்பீடு செய்து அந்த வருவாயினை வசூலிப்பது கிராம ஊராட்சியின் முக்கிய பணியாகும். கிராம ஊராட்சியின் அதிகார வரம்பிற்குள் உள்ள அனைத்து சொத்து வரி விதிப்புகள், குடியிருப்புகள், வணிக தொழிற்சாலைகள், சுய நிதி நிறுவன கட்டிடங்கள் சரியாக மதிப்பிடப்பட்டு உரிய கேட்பு பதிவேட்டில் சேர்க்கப்படுவதை உறுதி செய்வது சொந்த வருவாயினை பெருக்குவதற்கும் கிராம ஊராட்சியின் தன்னிறைவான திறமையான செயல்பாட்டிற்கும் முக்கியமானது. முக்கியமாக பாருங்க, மதிப்பீடு செய்யப்படாத கட்டிடங்கள் அடையாளம் காணப்பட்டு அவற்றை வரி விதிப்பிற்குள் கொண்டு வர முறையான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும். இதுதான் இந்த சுற்றறிக்கையில சொல்ல போறாங்க. தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று நான்கின் படி மதிப்பீடு செய்யப்படாத கட்டிடங்கள் மதிப்பிடுவதற்கான விரிவான வழிகாட்டி நெறிமுறைகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, மதிப்பீடு செய்யப்படாத கட்டிடங்களை அடையாளம் காணுதல். மதிப்பீடு செய்யப்படாத கட்டிடங்களை மதிப்பிடுவதற்கான முதல் படி எந்தெந்த கட்டிடங்கள் தற்போது கிராம ஊராட்சியின் சொத்து வரி கேட்பு பதிவேட்டில் விடுபட்டுள்ளன என்பதை அடையாளம் கண்டு வரி விதிப்பிற்குள் கொண்டு வர வேண்டும். அடுத்து பாருங்க, தற்போதுள்ள சொத்து வரி கேட்புகளை மதிப்பாய்வு செய்தல். எந்த கட்டிடங்கள் ஏற்கனவே மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளன மற்றும் வரி விதிப்பின் ஒரு பகுதியாக உள்ளன என்பதை அடையாளம் காண கிராம ஊராட்சியின் தற்போதைய சொத்து வரி பதிவுகளை கூர்ந்தாய்வு செய்து விடுபட்ட வீடுகள், வணிக நிறுவனங்கள் மற்றும் தொழிற்சாலைகளை கண்டறிய வேண்டும். ஊராட்சி செயலர் மற்றும் சம்பந்தப்பட்ட மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் ஊராட்சியில் உள்ள அனைத்து சொத்துக்களின் பட்டியலையும் தொகுத்து சொத்து வரி பதிவுடன் சரிபார்க்க வேண்டும். அடுத்த பாயிண்ட் பாருங்க, கள ஆய்வின் மூலம் சரிபார்த்தல். முந்தைய மதிப்பீடுகளில் விடுபட்ட கட்டிடங்களை அடையாளம் காண கள ஆய்வு அவசியம். இந்த கள ஆய்வினை பின்வரும் வழிகளில் மேற்கொள்ளலாம். கிராம ஊராட்சி செயலர்கள், ஊராட்சி பணியாளர்கள், ஊராட்சி ஒன்றிய பணியாளர்கள், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் அனைத்து பகுதிகளிலும் உள்ள கட்டிடங்களை, குறிப்பாக புதியதாக உருவாக்கப்பட்ட குடியிருப்பு பகுதிகள் அல்லது தொலைதூர இடங்களில் உள்ள கட்டிடங்களுக்கு கேட்பு நிர்ணயம் செய்யப்பட்டிருப்பதை உறுதி செய்தல். அடுத்து பாருங்க, புதியதாக கட்டப்பட்ட வீடுகள், தற்காலிக அல்லது அனுமதியற்ற கட்டிடங்கள் இப்போது நிரந்தரம் ஆகிவிட்டவை, புதிய வணிக நிறுவனங்கள் மற்றும் தொழிற்சாலைகள் ஆகியவற்றின் எண்ணிக்கையை சரிபார்த்து அவை இன்னும் வரி அமைப்பில் சேர்க்கப்படவில்லை எனில் வரி விதிப்பில் கட்டாயம் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, முதன்மை தரவுகளை சேகரித்தல். கள ஆய்வின் போது மதிப்பீடு செய்யப்படாத ஒவ்வொரு கட்டிடங்களும் பின்வரும் தரவு சேகரிக்கப்படுவதை உறுதி செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உரிமையாளரின் பெயர், வீட்டு முகவரி, கட்டுமான வகை, நிரந்தரம், தற்காலிகம், தளங்களின் எண்ணிக்கை, நிலப்பகுதி, சொத்தின் பயன்பாடு, குடியிருப்பு, வணிக மற்றும் தொழிற்சாலைகள். அடுத்து பாருங்க, கட்டப்பட்ட வீடுகளின் கூரை வகையை வேயப்பட்ட கூரை, ஓடு, கான்கிரீட் வீடுகள் குறிப்பிட வேண்டும். மேலும் குடிநீர் வழங்கல் அல்லது மின்சாரம் போன்ற பயன்பாட்டு இணைப்புகளை மதிப்பீடு செய்து சொத்து வரி வசூலிப்பதற்கான முக்கியமான அளவுகோலாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது பாயிண்ட் பாருங்க, இதுதான் முக்கியமான பாயிண்ட், சொத்து வரி கணக்கீட்டு முறை. இங்கே பாருங்க, தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் கிராம ஊராட்சிகளுக்கு தங்கள் அதிகார வரம்பிற்குள் உள்ள கட்டிடங்களுக்கு சொத்து வரி விதிக்க அதிகாரம் அளிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த சட்டத்தின்படி கேட்பு பதிவேட்டின் அடிப்படையில் வரி விதிக்கப்பட வேண்டிய சொத்துக்களின் பட்டியலை ஊராட்சி செயலர் தயாரிக்க வேண்டும். அடுத்து பாருங்க, கேட்பு பட்டியலை தயாரிக்க பின்வரும் காரணிகள் அடிப்படையில் ஊராட்சி வரி விதிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொத்தின் அளவு கட்டமைக்கப்பட்ட பகுதியின் அடிப்படையில் வரி விதிப்பாங்க. அடுத்து வீடுகளின் கூரை வகைகள் கான்கிரீட், ஓடுகள் மற்றும் வேயப்பட்ட கூரை. அடுத்த பாயிண்ட் வந்து பயன்பாட்டின் நோக்கம் குடியிருப்பு, வணிக மற்றும் தொழிற்சாலை. அடுத்து பாருங்க, சொத்தின் வரி விதிப்பு மதிப்பு சதுர அடி பரப்பளவின் அடிப்படையில் கணக்கிடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வரி விதிப்பு கணக்கீடு, கட்டிடத்தின் அளவு வந்து சதுர அடியில் அளவிடப்படுகிறது. கட்டுமானத்தின் தரம் நிரந்தரம் மற்றும் தற்காலிகம் என வகைப்படுத்த வேண்டும். அடுத்து பயன்பாட்டு வகை குடியிருப்பு, வணிகம் மற்றும் தொழிற்சாலை இவற்றின் அடிப்படையில் வரி விதிப்பு தொகை சதுர அடி அடிப்படையில் கணக்கிடப்பட வேண்டும். அனைத்து மதிப்பீடுகளும் விதிகளின்படி சரியான வரி நிர்ணயிக்கப்பட்டுள்ளதை உறுதி செய்ய வேண்டும். இந்த செயல்முறையை வட்டார வளர்ச்சி அலுவலர், மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கண்காணிக்க வேண்டும். அடுத்து வரி கேட்பு இறுதி செய்தல், சொத்து வரி கேட்பு பட்டியல் தயாரித்தல். கள ஆய்வின் போது சேகரிக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் ஊராட்சி செயலர்கள் மதிப்பீடு செய்யப்படாத கட்டிடங்களின் விவரங்களை கொண்ட வரைவு சொத்து வரி கேட்பு பட்டியலை தயாரிக்க வேண்டும். இப்பட்டியல் பின்வருவனவற்றை உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும். சொத்து விவரங்கள், உரிமையாளரின் பெயர், முகவரி, சொத்தின் வகை, அளவு மற்றும் பயன்பாடு, முன்மொழியப்பட்ட வரி கணக்கீடு, சதுர அடி கணக்கீட்டின் அடிப்படையிலான சொத்து வரி கேட்பு ஆகியவை தெளிவாக குறிக்கப்பட வேண்டும். அடுத்து சொத்து வரி கேட்பு பட்டியலை இறுதி செய்தல். தனி அலுவலரின் கிராம ஊராட்சி தலைவரின் ஒப்புதலுக்கு பிறகு இந்த இணையதளம் இருக்குல்ல, இந்த இணையதளத்தில் இந்த வரி விதிப்புகள் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வரி கேட்பு அறிவிப்பு. பின்வரும் விவரங்களுடன் அனைத்து சொத்து வரி மதிப்பீடுகளுக்கு வரி கேட்பு அறிவிப்பு வழங்கப்பட வேண்டும். செலுத்த வேண்டிய வரித்தொகை, பணம் செலுத்துவதற்கான காலக்கெடு, கட்டணம் செலுத்தும் முறைகள் இணைய வழி, கையடக்க கருவி, கிராம ஊராட்சி அலுவலகம். சொத்து வரி வணிக மற்றும் தொழிற்சாலை பிரிவுகளாக இருந்தால் அறிவிப்பில் குறிப்பிடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் அடிப்படையில் மிகுவரி கட்டணம் வசூலிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரி வசூல் வந்து உரிய நேரத்தில் வசூலிக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வரி வசூல்ல தொழில்நுட்பத்தின் பயன்பாடு பற்றியும் சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த சுற்றறிக்கையில் சொல்லப்பட்டுள்ள தகவல். இதுதான் இன்றைய தகவலும் கூட. நன்றி, வணக்கம்.